ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் ஐம்பத்தி மூன்று. ஸ்ரீ சுவாமிகளின் கோபம். ஒரு நாத்திகரின் கதை. ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்திருந்தார். அவருடைய மனோநிலை கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அதனால் அவர் யாருக்கும் தரிசனம் அளிக்கவில்லை. அப்போது அவர் அருகில் ஒரு நாத்திகவாதி அமர்ந்து கொண்டிருந்தார். அவர் இன்னொருவரிடம், இவர் ஒரு துறவி என்கிறாய், அவருக்கு கோபம் வரலாமா என்று கேட்டார். ஸ்ரீ சுவாமிகள் அவரிடம் எதுவுமே பேசவில்லை. பதினைந்து நாட்களுக்கு பிறகு அதே ஆலமரத்தடியில் ஒரு நாள் ஸ்ரீ மாதே புவாவின் கீர்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதை பார்க்க ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கு குவிந்தனர். அப்போது ஸ்ரீ சுவாமிகள் அந்த நாத்திகரிடம், எனக்கு மட்டும் நிஜமாகவே கோபம் வந்தால் இங்குள்ள அனைவரையும் சமைத்து சாப்பிட்டு விடுவேன் என்று கூறினார். இந்த வரியை பல முறைகள் கூறிக்கொண்டே இருந்தார். ஸ்ரீ சுவாமிகள் ஒரு வரியை கூறினால் அதை மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருப்பார். அவர் உண்மையில் தன் பக்தர்கள் மீது மிகவும் அன்பு கொண்டவர். தன் பக்தர்களை பாதுகாப்பதில் மிகுந்த நாட்டம் உடையவர். சில சமயங்களில் அவர் மிகுந்த கோபம் கொண்டவர் போல தோன்றினாலும் அது உண்மையான கோபம் கிடையாது. அவருக்கு ஏழை பணக்காரர் என்கின்ற வித்தியாசம் கிடையாது. சொல்லப்போனால் அவர் ஏழைகள் மீதுதான் அதிகமான வாஞ்சை கொண்டிருந்தார். அக்கல்கோட் மன்னர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அக்கல்கோட்டின் மன்னரான மாலோஜி ராவ் ராசேவுக்கு பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டி அவரை தன் அடியவராக ஆக்கிக் கொண்டார். ராஜாவுக்கு சுவாமி மேல் இருந்த பக்தி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. அவர் தவறாமல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்காக வந்துவிடுவார். நாட்டுக்கே மன்னராக இருப்பினும் ஸ்ரீ சுவாமி அவரிடம் தன் கோபத்தை வெளிக்காட்டாமல் இருந்ததில்லை. அவர் தரிசனத்துக்காக வரும்போது ஸ்ரீ சுவாமிகளின் மனோநிலை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு தன் படாடோபங்களை தவிர்த்துவிட்டு செருப்பு கூட அணியாமல் ஸ்ரீ சுவாமிகளின் அத்தியந்த அடியவராகவே அவர் தரிசனம் செய்வார்.
இப்படிப்பட்ட சரணாகதியையே ஸ்ரீ சுவாமிகள் விரும்புவார். அவரை தரிசனம் செய்வதற்காக அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் வருவார்கள். ஆங்கிலேயர்கள் கூட வந்தார்கள். அவரவர்களுடைய விருப்பங்களை ஸ்ரீ சுவாமிகளே உணர்ந்து கொண்டு நிறைவேற்றி வைப்பார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு நாய்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் பூனைகளை நாஸ்திகன் என்று கடிந்து கொள்வார். அவருக்கு பசுக்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். ஒரு மரத்திலுள்ள இலையையோ கிளையையோ பறித்தால் அவருக்கு கோபம் அதிகமாக ஏற்படும். அதை விளக்கும் ஒரு நிகழ்ச்சி அடுத்து விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. கண்பத் ராவ் ஜோஷியின் வீட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சி. ஒரு முறை கண்பத் ராவ் ஜோஷி என்கின்ற அடியவரின் வீட்டின் தாழ்வாரத்தில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அமர்ந்திருந்தார். அப்போது கண்மத்துடைய வேலைக்காரன் ஒருவன் தன் முதலாளி கூறியபடி ஒரு எலுமிச்சை மரத்தின் கிளை ஒன்றை வெட்டுவதற்காக சென்றான். அதை பார்த்தவுடன் ஸ்ரீ சுவாமிகளுக்கு மிகுந்த கோபம் ஏற்பட்டு, யார் தன் பல்லக்கின் தண்டை வெட்டுவது, அவனுடைய கைகளையும் கால்களையும் வெட்ட வேண்டும் என்று கோபமாக கூச்சலிட்டார். அதை கேட்டவுடன் ஜோசியின் வேலைக்காரன் மரத்தை விட்டு இறங்கிவிட்டான். இருப்பினும் ஸ்ரீ சுவாமிகளுடைய கோபம் தணியாமல் அவர் தொடர்ந்து வசைப்பாடிக்கொண்டே இருந்தார். ஜோசி தன் முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு ஒரு பக்கம் போய் அமர்ந்து கொண்டார். சிறிது நேரத்திற்கு பின்னர் ஸ்ரீ சுவாமிகள் தாழ்வாரத்திலிருந்து எழுந்து வீட்டின் பின்புறத்தில் உள்ள சாண குவியல் மீது அமர்ந்து கொண்டார். அவர் அங்கேயே பல மணி நேரங்களுக்கு அமர்ந்து கொண்டிருந்தார். ஜோசி ஸ்ரீ சுவாமிகள் எங்கு சென்றார் என்று தேடி அலைந்து பின்னர் அவர் சாண குவியலின் மேல் அமர்ந்திருப்பதை கண்டார். அப்போது பூச்சி ஒன்று ஸ்ரீ சுவாமிகளின் காதுக்குள் செல்வதை ஜோசி கண்டார். ஸ்ரீ சுவாமிகளின் காதிலிருந்து இரத்தம் வடிந்தது. அப்போது ஸ்ரீ சுவாமி மகராஜ் மிகவும் விளையாட்டுத்தனமான மனோநிலையில் இருந்தமையால் அவர் அருகில் எவரையும் அனுமதிக்கவில்லை. ஜோசி தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு ஸ்ரீ சுவாமிகளுக்கு அருகில் சென்று, சுவாமி, நீங்கள் என்னை அடித்து உதைத்தாலும் நான் பயப்பட போவதில்லை. உங்களுடைய காதிலுள்ள பூச்சியை எடுக்கும் வரை நான் உங்களை விடப்போவதில்லை என்று கூறிக்கொண்டே அவருடைய காதிலிருந்து பூச்சியை வெளியே எடுத்தார். ஸ்ரீ சுவாமிகள் அவரை கோபித்துக் கொள்ளவே இல்லை. ஜோசி ஸ்ரீ சுவாமிகளுடைய காதை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு பார்த்தபோது அங்கே இரத்த கசிவு ஏற்பட்டதற்கான சுவடே இல்லை. அப்படியென்றால் இரத்தம் எங்கிருந்து வந்திருக்கும்? இது அனைவருக்கும் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. பரபிரம்மாவை ஒரு பூச்சி ஏதாவது செய்துவிட முடியுமா என்ன?
மகராஜ் அனைத்து விஷயங்களையும் தன் செயல்கள் மூலமே அனைவருக்கும் விளக்கினார். அவருடைய சேவகர்களுக்குள் சண்டை ஏற்பட்டால் ஸ்ரீ சுவாமி அவர்களை அழைத்து அவர்களுடைய கைகளில் எறும்பை பிடித்துக் கொடுப்பார். நீங்கள் எறும்பு போல மாறி சர்க்கரையை உண்ணுங்கள் என்று கூறுவார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய செயல்கள் அனைத்தும் நமக்கு வினோதமாகவும் ஒன்றும் புரிந்து கொள்ள முடியாமலும் இருந்தாலும் அவை ஆயிரம் அர்த்தங்கள் உடையவை. நாம் அவற்றை புரிந்து கொள்வதற்கான தகுதிகளை வளர்த்து கொள்ளும் போது மட்டுமே அவரின் உண்மையான விளக்கங்களை புரிந்து கொள்ள முடியும். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குருதேவ தத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.